கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உன்னதங்களில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களில் உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எபேசியருக்கு எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இன்றைய தினத்துல அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் நீங்க பார்த்தீங்கன்னா சர்வ வல்லவரிடத்துல இருக்கு. அதை யோபு சொல்லும்போது, யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி மூணுல இருந்து பார்த்தீங்கன்னா, நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணுதான். ஆசீர்வாதம் நமக்கு வேணும், உன்னதத்தின் ஆசீர்வாதம் வேணும். சர்வ வல்லவரிடத்துல மனம் திரும்பணும். நம்ம மனதை அவர் பக்கமாய் திருப்பி அவர் சொன்ன வார்த்தையை கேட்டா, யோபு சொல்ல, அப்பொழுது தூளை போல பொன்னையும் ஆற்று தூளை போல் கற்களை போல ஓப்பீரின் தங்கத்தையும் சேர்த்து வைப்பீருங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தங்கத்தை சேர்க்கும்படி கர்த்தர் உங்களுக்கு மிகுதியான வருமானத்தை கொடுப்பார். அப்பொழுது சர்வ வல்லவர் தாமே உமக்கு பசும் பொன்னு சொக்க வெள்ளியுமாயிருப்பார். எவ்வளோ அற்புதமான ஒரு பகுதி பாருங்க. சர்வ வல்லவர் உங்களுக்கு இதெல்லாம் கொடுப்பார். மனமகிழ்ச்சியா இருப்பீங்க, எல்லா வளங்களையும் பெறுவீங்க. உபா இருபத்தெட்டுல சொன்னது போல நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பொக்கிஷசாலைய வானத்தை உங்களுக்கே திறப்பாராம். பொக்கிஷசாலை அங்கே இருக்கு. நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். பார்த்துடுங்க, நம்ம கடன் பட்டு தான் நம்ம பழகி இருக்கோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னதத்தில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் உன்னதமானவரை தரிசிக்கும் போது டெய்லி காலையில இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருந்து அவரை அவரை பரிசுத்தரை நாம் தரிசிக்கும் போது உங்க குடும்பத்துக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்கு இவையெல்லாம் உனக்கு உண்டாயிருக்கும். பொக்கிஷ வானத்தையே உனக்கு திறப்பேன், நீ சீமானாயிருப்பாய். உன்னை அப்படி இன்று உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் போற இடத்துல எல்லாம் உங்க செல்வாக்கு கூடும், உங்களை ஏற்றுக்கொள்வாங்க. நீங்க தான் எல்லாவற்றுக்கும் எல்லாம் என்று சொல்லும்படி உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை, உன்னதங்களின் ஆசீர்வாதத்தினால் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன்னதத்துல தான் எல்லாம் வச்சிருக்கிறீங்க. க பொக்கிஷசாலையை உங்கள்கிட்ட தான் வச்சிருக்கிறீங்க. நீ கடன் கொடுக்கப்பாய், கடன் வாங்க மாட்டாய். சுகத்தை தருவேன், பலத்தை தருவேன், கையிட்டு நீங்க செய்கிற வேலையை ஆசீர்வதிப்பேன். அப்படி இந்த நாள்ல எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.